இந்தியா முழுக்க எண்ணற்ற கட்சிகள், இடம் இல்லை அந்த அளவுக்கு கொடிகள் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். ஆனாலும் எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, இருக்கக்கூடிய கட்சிகள் மக்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யலை, அவங்களுக்கான சேவைகளை செய்யலை, அதற்காகத்தான் தேவை ஏற்படுகிறது, இன்னொரு கட்சி உதயமாகிறது அப்படிங்கிறது ஒவ்வொரு கட்சியும் பிறக்கும் பொழுது அவங்க சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை பார்க்குறோம். அப்படித்தான் நடிகராக இருந்து குறிப்பாக இளைஞர்கள் மத்தியிலே மிகவும் பிரபலமான நடிகர் விஜய் அவருடைய கட்சியை வந்து கடந்த பிப்ரவரி கட்சியை தொடங்கினார். தவெக தமிழ்நாடு வெற்றி கழகம் அப்படின்னு கட்சி வச்சார், பேர் வச்சார். பேர் வச்சிருக்க அதுக்கு கொடி உண்டா அப்படின்னு எல்லாரும் கேட்டாங்க. அதுக்கு தான் வந்து கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி, அதாவது நேற்று கட்சியினுடைய கொடி மற்றும் பாடல் இதை வந்து அறிமுகப்படுத்தி வச்சு அவர் பேசிய அந்த பேச்சை பார்க்குறோம். தமிழன் கொடி பறக்குது, தலைவன் யுகம் பிறக்குது அப்படின்னு ஒரு பாட்டை கூட பாடி நேற்று ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி தன்னுடைய கட்சியுடைய பெயர், கொடி, பாடல், கொள்கை பிரச்சார பாடல் எல்லாம் வந்திருக்கு. இந்த நகர்வை எப்படி பார்க்குறீங்க?
அவரை வந்து சின்ன குழந்தையிலேருந்து எல்லாரும் ரசிக்குது, ஒரு நடிகராக ரசிக்குது, அது வேற. ஆனால் அவர் ஒரு அரசியல் தலைவராக எப்படி இருப்பார், எப்படி செயல்பட போகிறாரு, அதை பற்றி சிந்திக்கும் போது தான் மீண்டும் விழாநோக சிரி சிரிக்க வேண்டியதாக இருக்குது.
ஏன் சிரிக்கிறதுல என்ன இருக்குது? ஒரு கட்சி மக்களுக்கு மக்களுக்கு சேவை செய்ய தானே வந்திருக்கு.
ஒன்றியம் ஒன்றியம் நீட்டு எதிர்ப்பு, இதெல்லாம் எங்கே யாருடைய குரலாக நீங்கள் ஒலிக்கிறீங்க?
ம்
அது இருக்குல்ல. நீங்கள் குறைஞ்சபட்சம் விஜயகாந்த் மாதிரி நீங்கள் எனக்கு தெரிஞ்ச அரசியலில் நடிப்புத்துறை துறைத்துறையிலேருந்து வந்து ஷைன் ஆனது ஒன்று புரட்சி தலைவர் எம்ஜிஆர், ஓரளவுக்கு ஷைன் ஆனது புரட்சி கலைஞர் விஜயகாந்த். இரண்டு நல்ல மனிதர்களை தாண்டி இங்கே சுயநலவாதிகள், பாக்யராஜ் ஒரு நல்ல மனிதர், டி ராஜேந்தர் நல்ல மனிதர், ஏன் நீங்களும் நல்ல மனுஷன், நானும் நல்ல மனுஷன், இந்த மாதிரி ராஜேந்தர் பாக்யராஜ் நல்லவங்களாலேயே இங்கே வெற்றி பெற முடியல. அப்படி இருக்கும்போது ஒரு சுயநலக்காரனாக இருக்கக்கூடிய விஜயால் எப்படி வெற்றி பெற முடியும்? உடனே எல்லாரும் கேட்கலாம், ஏ அவனே இன்னும் சினிமாவுக்கு வந்து இப்போ தான் அரசியலுக்கு வந்திருக்கான், அவனை போய் நீ சுயநலக்காரன் அப்படின்னு நீ சொல்கிறிய. நான் பல்வேறு காரணங்களால தான் சொல்கிறேன். சீமானை வந்து விமர்சிக்கிற எல்லாருமே, சீமான் ஒரு புதுக்கோட்டையை சேர்ந்த, நீங்கள் அந்த காணொலியை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், பாட்டாளி மக்கள் கட்சியில் மாவட்ட செயலராக இருந்தவர், பதினஞ்சு வருஷம் சீமானுக்கு நெருக்கமாக இருந்தவர். அதில் பல்வேறு கான்ட்ரவர்ஷியலான விஷயங்கள் அதில் சொல்கிறாரு.
ம்
ஷோபாவோட சமாதியிலேருந்து பல விஷயங்களை சொல்கிறவர். அவர் என்ன சொல்கிறாரு, இவர் நெத்தியில் திருநீர் பூசிட்டு நான் சைவங்கிறாரு, ஆனால் இவர் தம்பி பாஸ்டராக இருக்கார் விருகம்பாக்கத்தில் அப்படின்னு சொல்லி பாட்டாளி மக்கள் கட்சியில் இருந்த ஒரு முன்னாள் நிர்வாகி திமுகவோட ஒரு சேனலுக்கு பேட்டி கொடுக்கும்போது, திமுகவோட அடிவருடைய அந்த சேனல் அவங்களுக்கு பேட்டி கொடுக்கும்போது இதை சொல்கிறாரு.
சார்
சொல்லிட்டு பின்னாடியே அவருடைய துவனி என்னவா இருக்குன்னா, சீமானை இயக்கிறதே மிஷினரிஸ் தான் அப்படிங்கிற பொருள்பட தான் அதில் பேசுகிறாரு. பல பேர் எங்கிட்ட சொன்னதும் இந்த விஜயை கொண்டு வந்து களத்தில் இறக்கியிருக்கிறதும் மிஷினரிஸ் தான் இறக்கியிருக்காங்க. அதில் இன்னொரு விஷயம், மிஷினரிஸ் தான் இறக்கியிருக்காங்கன்னு நான் கேட்டேன். இவர் பிப்ரவரியில் இந்த கட்சி பேர் தாவேக்கான்னு சொன்னார் இல்லையா, தமிழக வெட்டி வெற்றி கழகம், வெட்டி கழகம் இல்லை, தமிழக வெற்றி கழகம், தப்பாக என் காதில் விழுந்துருச்சு.
வெற்றி கழகம்.
அந்த தாவேக்காவுடைய பேரை இது பண்ணதுலேருந்து அவர் நெத்தியில் எப்போதும் குங்குமத்தோடு தானே வராரு, உங்களுக்கெல்லாம் வன்மம். சீமான் கூட தான் திருநீரோட வராரு, அவரு கூட தான் அந்த பாயை அழிச்சுக்கிட்டு தஞ்சாவூர் பெரிய கோவில் கும்பாபிஷேகம் முடிஞ்ச உடனே பெரிய அங்கவஸ்திரம்லாம் போட்டுக்கிட்டு கம்பீரமாக போய் எங்கள் முப்பாட்டன் சிவன், அந்த முப்பாட்டன் சிவனுக்கு பின்னாடியும் ஒரு அரசியல் இருக்குது. முருகன் முப்பாட்டன், கிருஷ்ணன் முப்பாட்டன், சிவன் முப்பாட்டன், கடவுள் alleluia, Jesus is the only true God. இவங்கெல்லாம் முப்பாட்டன் ஆகிட்டா இவங்கெல்லாம் வந்து மனித பிறவி ஆகிடுதான் கடவுள் அவரு. அது வந்து சீமானுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியலாக சொல்கிறாங்க. இந்த விஜய, ஜோசப் விஜயை அடையாளப்படுத்தினது என்னுடைய அருமை அண்ணன் ஹெச் ராஜா அவர்கள். அப்போ பல பேர் அவரை சொன்னாங்க, ஓடாத ஒரு படத்தை இவர் ஓட வச்சுட்டாரு, தமிழ் செய்யும் வரும். அது ஓடாத படமோ ப்ராஃபிட்டோ லாஸோ அதெல்லாம் பற்றி இல்லை. ஆனால் மக்கள் மத்தியில் அது வரைக்கும் சாதாரண விஜயாக அறியப்பட்டவர் சி ஜே விஜய் என்ற பெயரில் அறியப்பட்டவர் சி ஜோசப் விஜய் அப்படின்னு தான் அதுக்கப்புறம் அவருடைய பேர் இது பண்ணார். இப்போ கட்சி ஆரம்பித்ததுக்கப்புறம் அவர் சி ஜே விஜய்னு வராரா, ஜோசப் விஜய்னு வராரா, அவரை பின்புலத்திலேருந்து யார் இயக்குறாங்க? இதில் வந்து இப்போ சமீபத்தில் அரசியலுக்கு வந்தவங்களை பாருங்கள். இன்னொருத்தர் இருக்கார், இன்றைக்கி அவங்களுடைய செயற்குழுவா நிர்வாகிகள் கூட்டமா
யார் சொல்கிறீங்க? திமுகவுடைய கிளைக்கழகம் மாதிரி இப்போ பிக் பாஸ் எல்லாம் நடத்துகிறேன்.
திமுகவோட அது பிக் பாஸ்ல வருவார் அந்த ஆபாச மன்னன், ஒரு காலத்தில் இந்தியன் தாத்தா.
இல்லை தாத்தா தாத்தாவாக வந்தார் இப்போ.
எனக்கு வந்து ஒரு காலத்தில் நான் அவருடைய மிகப்பெரிய ரசிகன். இன்றைக்கும் அவருடைய சினிமாவில் வந்து பழைய சினிமாவுக்கெல்லாம் மிகப்பெரிய ரசிகன் வச்சுங்க. நீங்கள் அது செயற்குழுவா நிர்வாகிகள் கூட்டமா? செயற்குழு எதாக இருந்தாலும் என்ன ஒரு பத்துக்கு பத்து ரூமில் நடத்த போகிறாங்க. ஏன்னா பத்து பேர் தான் அந்த கட்சியில் இருக்கிறது. இவர் ஒரு ராஜ்யசபா எம்பிக்காக எவ்வளோ குரலி வித்தையெல்லாம் காமிக்கிறார். மூன்றாம் பிறை படத்தில் பாருன்னு அந்த அண்டாவை தூக்கிக்கிட்டு குண்டான தலையில் வச்சுக்கிட்டு பல்ட்டி அடித்து பல்ட்டி அடித்து போவார். அது வந்து இப்போ ட்ரெயின் அந்த ஸ்ரீதேவிக்கு பதிலாக நான் வந்து அந்த இடத்துல ஸ்டாலினை வச்சு பார்க்குறேன். இவர் ஸ்டாலினுக்கு முன்னாடி ஆடுறாராமா ஆடுறாராமான்னு இவர் பல்ட்டி அடித்து அந்த குரங்கு வித்தையெல்லாம் காமிக்கிற அளவுக்கு ஆயிட்டார் பாருங்க. அவரும் வந்து ஒரு மிஷினரி ப்ராடக்ட் தான். ஏன்னா சந்திரஹாசனை எங்கே அடக்கம் பண்ணாங்க, நம்ம அதெல்லாம் ஆராய வேண்டியதாக இருக்குது. அதே மாதிரி இதில் வந்து ஜோசப் விஜய் அவங்க என்ன சித்தாந்தத்தை முன்னெடுக்க போகிறாரு, எந்த ரூட்டில் போக போகிறாருங்கிறத அவர் ஒரு ஒன்றரை ரெண்டு மாதம் முன்னாடி அவர் பேசினதுலேயே நம்ம பார்த்தோம். ஒன்றிய அரசுன்னு எந்த பாயெல்லாம் சொல்கிறானோ அவன்லாம் வந்து தமிழ்நாட்டை சீரழிக்க வந்தவன் தான் என்னுடைய பார்வையில் நான் பார்க்குறேன். அதே மாதிரி நீட்டை பற்றி சுப்ரீம் கோர்ட்டே கருத்து சொன்னதுக்கப்புறம், எல்லாருக்கும் கருத்து சுதந்திரம் இருக்குது, அது வேற. சுப்ரீம் கோர்ட்டு சொன்னதை அத்தனையும் இந்த பயிலுவை கேட்குறான்ல. அப்போ நான் சுப்ரீம் கோர்ட்டு சொன்னதுக்கு மாற்றி பேசினா மட்டும் என்ன ஏன் உழுந்து பிரான்றீங்க? இது ரெண்டாவது. மூணாவதா, அந்த கொடியை வந்து ஸ்பெயின் நாட்டு கொடியா ஒரு நாட்டோட கொடியோட,
இல்லை, அது எப்படி நீங்கள் சொல்கிறீங்கன்னு எனக்கு புரியல. அதாவது தமிழர்களுக்கு ஒரு அடையாளமான வாகைப்பூ இருக்குது அப்படின்னு இரண்டு யானைகள், அதுவும் போர் முரசு கொட்டி பரி
அது வாகைப்பூவே இல்லை, அது அது என்ன யானை? அது என்ன இந்திய யானை? அது ஆப்பிரிக்கா யானை. இந்திய யானைக்கு காது சின்னதாக இருக்கும், ஆப்பிரிக்கா யானையோட காதை பாருங்க.
அதாவது ஒரு இல்லை ஒரு கட்சியுடைய கொடின்னு ஒன்று அறிமுகப்படுத்துகிறாங்க, அதை எதுக்கு ஒவ்வொன்றா டீகோட் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு?
டீகோட் பண்ணாதாங்க முடியும். நீங்கள் பிஜேபியை டீகோட் பண்ணலாம், ஆர்எஸ்எஸ் டீகோட் பண்ணலாம், இந்து முன்னணியை டீகோட் பண்ணலாம். ஏன் ஏன் ஒரு கட்சி ஆரம்பிச்சு வர அந்த கட்சியோட நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க. உதயசூரியன், ரெட்டை இலை, தாமரை பூ, இதெல்லாம் வந்து செவுத்துல ரொம்ப ஈஸியாக வரையக்கூடிய சின்னம். நான் கூட நேற்று யோசித்தேன், இந்த கொடியில் இருக்கிற சின்னத்தை அவன் எப்படி வரைவான்? சரி, இப்போ டெக்னாலஜி ஜாஸ்தி ஆகிடுச்சு, வச்சு ஒரு பெயிண்ட்டை வச்சு ஒரு இழுப்பு இழுத்தா வந்துட போகுது. முன்னாடி நம்ம வந்து அந்த ஒரு பிளாக் கலர் இதை வச்சு செவுத்துல வச்சு அதுக்கு தனியே ஒரு இதே இருந்தது, ஸ்டென்சில் கட் பண்ணுற மாதிரி செவுத்துக்கு. டெக்னாலஜி வந்துருச்சு, ரைட்டு. பட் ஸ்டில்
அது புசியானதோட பிரச்சனை, உங்களுக்கு என்ன இல்லை?
அதில் அந்த கொடியை நீங்கள் அந்த யானையை பார்க்கும்போது நம்ம ஆளுங்களுடைய கற்பனை வளங்கள் இருக்குது பார்த்தீங்களா?
அது பிளிரிய யானை அப்படிங்கிறாங்க.
அது ஒருத்தன் என்ன சொல்கிறான், கேஎஸ்ஆர்டி டிரான்ஸ்போர்ட்லேருந்து திருடி வச்சிருக்கான்றான். இன்னொருத்தன் என்ன சொல்கிறான், ஃபெவிகால்லேருந்து எடுத்து வச்சிருக்கான்றான். அதில் வந்து நம்ம கோயம்புத்தூரில் நாகராஜன் ஒரு இவர் இருக்கார். அவர் என்ன சொல்கிறாரு, இந்த ஒரு இருடியம் பற்றி ஒரு படம் வருமே, என்ன படம், சதுரங்க வேட்டை.
சதுரங்க வேட்டை.
அதில் அந்த சதுரங்க வேட்டையில் அவன் வந்து காவி இதெல்லாம் போட்டு இந்த ஓம் பனியெல்லாம் போட்டு பேசுகிற மாதிரி ஒரு இரண்டு யானைகள் அந்த கொ கொடியில் வந்து இது பண்ணும்போது அது வந்து ஒரு இதாகவே ப அது பேர் என்ன, அந்த ஸ்வஸ்திக்கெலாம் போட்டு ஒரு எந்திரம் அதுவாகவே பார்க்க அதை வைத்து கொடியை அனைவரும் ஆட்டும்போது அப்பொழுதுதான் ஒரு பிரவாகமாக சக்தி வெளியாகிறது அப்படின்னு போட்டு கலாய்ச்சிருந்தார்.
ஆமாம், எந்திரம்
அது பார்த்தா ராத்திரி முழுக்க சோசியல் மீடியாவில் எல்லாரும் போட்டு கிண்டல் அடிக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு இவங்களுடைய அந்த நீங்கள் அப்புறம் அந்த இருபத்தி நாலு ஸ்டாரோ பதினாறு ஸ்டாரோ அதில் இருக்கு பாருங்கள், அது விவிலியத்தில் என்னென்னலாம் சொல்லியிருக்கு அதுக்கு ஒப்பீடு இதுங்கிறாங்க. எனக்கு அதை பார்க்கும்போது எனக்கு தலையை சுற்ற ஆரம்பிச்சிடுச்சு. டீகோடிங் ஆஃப் ஃப்ளாக்னு பார்க்கும்போது யானை, தென்னாப்பிரிக்கா யானை, கொடி அந்த ஐரோப்பா நாட்டோட அந்த ஃப்ளாக் அப்படியே ரெப்ளிகாவாக இருக்குது. அதை தாண்டி இன்னொருத்தர் நாஞ்சில் அரவிந்தான்னு ஒரு சங்கி, அவர் என்ன சொல்கிறாரு, ஏய் இது டிவி கேன்னு போட்டிருக்குல்ல, நாங்கள் வந்து தமிழக வெள்ளாளர் வெள்ளாளர் கட்சி, அதே தாண்டா இவனும் வச்சிருக்கான் டிவிக்கு, எங்கள் ஜாதிக்கு ஒரு கட்சி கிடைச்சிருச்சு, சோபாவும் சந்திரசேகரும் வெள்ளாளர்கள், அதனால இவன் எங்க ஆளு அப்படின்னு நாஞ்சில் அரவிந்தா சொல்றாரு.
வெள்ளாள.
இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு வந்து இவர் வந்து ஆரம்பமே விஜயகாந்தாவது ஆ அவங்க கேஸ் கொடுத்துருக்காங்க, எங்கள் சின்ன யானையை கொண்டு போய் நீ உன் கொடியில் வச்சிருக்க அப்படின்னு.
இல்லை, பகுஜன் சமாஜ் கட்சி கூட கேஸ் போட்டிருக்கு.
இது வந்து ஒரு எடுத்த உடனே இது நெகட்டிவ் பப்ளிசிட்டிக்காக செய்கிறாங்களா, இல்லை நிஜமாவே இதெல்லாம் வந்து இது இருக்கிறத அப்படியே இந்த இதை வச்சு அனுசரித்து போகிறாரா விஜய் அப்படிங்கிறத காலம்தான் பதில் சொல்லணும். ஆனால் ஒரு விஷயம் மட்டும், அவருடைய நிலைப்பாடு தமிழகம், அதாவது மூப்பனார் ஐயா மூப்பனார் சொன்ன மாதிரி, தமிழக பிஜேபி சொன்ன மாதிரி, நீ பிஜேபி சித்தாந்தத்தை ஏற்றுக்க ஏற்றுக்காம போ, பிஜேபியை எதிரு, பிஜேபியை அரசியல் ரீதியாக விமர்சி, ஆர்எஸ்எஸ்ஸை ஏற்றுக்காம போ, நீ என்ன வேணா பண்ணு, ஆனால் வளமான தமிழகம் வலிமையான பாரதம் அப்படிங்கிற ஒரு தேசிய ஒருமைப்பாட்டை நோக்கி விஜய் சென்றால், நீ பிஜேபியை திட்டு, சங்கத்தை திட்டு, அண்ணாமலையை புழுதி வாரி தூத்து, அதெல்லாம் உன்னுடைய அரசியல் நிலைப்பாடு, எங்களுக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. ஆனால் வளமான தமிழகம் வலிமையான பாரதம் என்ன அப்படிங்கிற ஒரு கோஷத்தோட தேசிய ஒருமைப்பாட்டை முன்னிறுத்தி இந்த ஒரு தேசியவாதியாக விஜயின் செயல்பாடுகள் இருந்தால் அவரை நம்ம வந்து பெருசாக விமர்சிக்கணுங்கிற அவசியம் இல்லை. மாறாக ஒன்றியம், நீட்டு எதிர்ப்பு அப்படின்னு இந்த அரைச்ச மாவையே அரைச்சு அதையும் புளிச்ச மாவை ஆக்கினார்னா நாம் அவரையும் சேர்த்து கமலஹாசன் மாதிரி, அப்புறம் இன்ன பிற நடிகர்கள், காணாமல் போன நடிகர்கள் மார்க்கெட்டில் வந்து வியாபாரமே ஆகாமல் நம்ம இவர் கூட தான் ஒரு கட்சி ஆரம்பித்தார், பவர் ஸ்டார்
மன்சூர் அலிகான் வருஷம் மன்சூர் அலிகான் இப்போ கடைசியாக
மன்சூர் அலிகானாவது பத்து பேருக்கு தெரியுங்க. மன்சூர் அலிகானாவது குண்டக்க மண்டக்க ஏதாவது பண்ணிட்டு பவர் ஸ்டார் சீனிவாசன் ஒரு கட்சி ஆரம்பித்தாரு, அவர் தென் சென்னையில் சுயேட்சையாக கூட போட்டிட்டாரு. அதனால இன்னொரு பவர் ஸ்டாராக இவர் மாறுறாரா இல்லை ஒரு தேசியவாதியாக விஜயகாந்த் அளவுக்காவது இவர் வராராங்கிறத பார்க்கணும். ஆனால் ஒரு பெரிய அளவில் நம்பிக்கை கொடுக்கும்படியாக அவருடைய செயல்பாடுகள் இருக்குமாங்கிறது எனக்கே ஒரு அச்சம். காலம் பதில் சொல்லும்.